ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். ஆகாஷ் ரூமுக்குள்ளே போய் அழுதுகிட்டே இருக்காங்க. இப்படி அப்பா அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாரே, அனு அப்படியே தன் காதலை ஏற்றுக்காத ஒரு பக்கம், அதை விட அப்பா அவங்கள அசிங்கப்படுத்தி அனுப்பிட்டாங்களே அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நொந்துக்கிட்டே அழுதுட்டு இருக்காங்க. ஆகாஷ் இப்படி அழுகிறது பொறுக்க முடியாமல் ராகவ் என்ன பண்ணுறாங்க, உள்ளுக்க போயிடுறாங்க. ஆகாஷ்கிட்ட போய் என்னடா ஆச்சு, ஏன்டா இப்படி இருக்கிற, நிஜமா சொல்கிறியா பொய் சொல்கிறியா அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஆகாஷ் இருந்துட்டு, ராகவண்ணா நீ நல் நம்புறியோ இல்லையோ, நான் வந்து ஒன்று உண்மையை சொல்கிறேன், கண்டிப்பாக நான் என் மனசில் அனு இருக்கா, அனு மனசுலேயே நான் இருக்கேன் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்கிற, நீ என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கிறாங்க. நான் தான் அன்னைக்கே சொல்ல வந்தேன், ஆனால் அனு மனசில் நான் இருக்கனா இல்லையான்னு தெரிஞ்சுக்காம சொல்லக்கூடாதுன்னு தான் நான் விட்டுட்டேன்னா அப்படிங்கிறாங்க. ஏண்டா உண்மையிலே நீ அவளை லவ் பண்ணுறியா அப்படிங்கிறாங்க. மறுபடியும் இங்கே பாருங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அணுக்காக வாங்கி வச்சுருந்த எல்லா கிஃப்ட்டையும் கொடுக்குறாங்க. அவங்க எழுதி வச்ச கவிதைகள், அணுக்காக என்னென்ன பண்ணாரோ அம்பட்டையும் எடுத்து காமிக்கிறாங்க. அவள் மேலே லவ் இல்லாமேனா நான் இதை பண்ணினேன் அப்படிங்கிறாங்க. அப்போ அந்த பொண்ணு உன்னை லவ் பண்ணேன்னு சொல்லிட்டு போயிடுச்சேடா அப்படிங்கிறாங்க. அது ஏதோ தெரியல, ம மறுக்கிறாங்க, ஏன்னு தெரியல. ஊர் உலகத்துக்கு பயப்படுறாங்களா இல்லை நம்ம அப்பா அம்மாவுக்கு பயப்படுறாங்களா என்னன்னு தெரியல. அவங்க ஏழையாக இருக்கிறதுனால பணக்காரனை கட்டிக்கிட்டா பயம் வருதுன்னு நம்புறாங்க போல இருக்கு. அதனால தான் என் காதலை ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவன் மனசில் நான் இருக்கேன்னா அப்படின்னு ஆகாஷ் அப்படியே அழுகிறாரு சின்ன பிள்ளை மாதிரி. உடனே ராகவ ஆகாஷுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க, தோளில் சாய்ச்சிட்டு, கவலைப்படாதடா, நான் அன்னைக்கே கேட்டேன், நீ கொஞ்ச நாளாகவே ஒரு மாதிரியாக இருக்க, சோர்ந்து சோர்ந்து இருக்கிற, அப்படியே சோகமாக இருக்கேன்ட்டு, நீ தான் ஒன்றும் இல்லைன்னு சொன்ன, உன் ஃப்ரெண்டுக்கு லவ்னு சொல்லி என்கிட்ட கேட்ட அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ கவலைப்படாத, அண்ணனை நம்புறியா இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, நம்புறேண்ணா அப்படிங்கிறாங்க. உன்னையும் அணுவையும் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு, போதுமா அப்படிங்கிறாங்க. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அப்படிங்கிறாங்க. ஆனால் அனு மனசில் நீ இருக்கியாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தானே நம்ம பண்ண முடியும் எதையுமே அப்படிங்கிறாரு ராகவ். அனு மனசில் நீ இருக்கியா என்னங்கிறத என்னன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுதானே என்னால் முடியலை. நானும் எத்தனையோ வழியில் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டேன், ஆனால் இருக்கிறத மனசில் இருக்கிறத வெளில சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனால் அவங்க மனசில் நான் இருக்கேன்னா அப்படிங்கிறாங்க. எப்படியோ தாலி கூட வாங்கி கொடுத்து பார்த்துட்டேன், அன்னைக்கு கூட தாலி கொடுக்கல நீ என்னை அடிச்சின்னா, நீ தானா அது? ஆமாண்ணா அவளுக்கு கொடுக்கலாம்னு வந்தேன், ஆனால் திருடேன்னு சொல்லி என்னை பிடிச்சி அடி வாங்க வச்சுட்டா அப்படி இப்படிங்கிறாங்க. நீ கவலைப்படாத, உன்னை அணு கூட சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு, நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பா சித்தி யார் எதிர்த்தாலும் சரி, உனக்கு அணு அணு மேலே நீ இருக்கிறது உண்மையான பாசம்னா, அணு உன்னை லவ் பண்ணான்னு தெரிஞ்சிச்சுன்னா உன்னை சேர்த்து வைக்கிறேன், அதுக்கு யாரை உதவி நாடுறது, அபிகிட்ட போய் நான் பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. பேசுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே என்ன பார்த்தீங்கன்னா முரளி என்ன பண்ணுறாங்க, ஐடியா பண்ணுறாங்க, இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது, இவங்க ரெண்டு பேர் இருந்தால் நமக்கு தான் ஆபத்து, ஊர் பக்கம் அனுப்பி விட்டுருவான், அங்கே போய் அங்கே அங்கே போனால் தானே ஈஸியாக நம்ம கல்யாணம் பண்ணிக்க முடியும், இந்த குடும்பத்தோடு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்ட்டு நல்லா ஏற்றி விட்றாங்க. அவங்களும் ஆமா தம்பி நீங்கள் சொல்கிறது சரிதான், நாங்கள் கிளம்ப ஆரம்பிக்கிறோம், நாங்கள் அண்ணன்ட்ட பேசிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அத்தை ராகவ் அபி வீட்டுக்கு போகிறாங்க. அப்படியே ராகவை பார்த்தோன்னே அபி கொதிச்சு போகிறாங்க. எதுக்கு சார் இங்கே வந்தீங்க, ஏன் வந்தீங்க, அங்கே தான் அசிங்கப்படுத்தி எங்களை அனுப்பிட்டீங்களே, அப்புறம் எதுக்கு இங்கே வர்றீங்க அப்படிங்கிறாங்க. கண்ணா பின்னான்னு திட்டுறாங்க. அத்தையும் பயங்கரமாக திட்டுறாங்க.
அனு மட்டும் ஒன்றுமே சொல்ல முடியாமல் நிற்கிறாங்க. அணுவை பார்த்தோன்னே ராகவுக்கு பாவமாக இருக்குது. எவ்வளோ அன்பான குணமான பொண்ணாக இருக்கா, என் தம்பிக்கு ஏற்ற பொண்ணு தான் அப்படின்னு மனசுக்குள்ள முடிவு பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அபியை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. இங்கே பாரு, என் த என் தம்பி பாவம் அழுகுறான், அனு மேலே உயிரே வச்சுருக்கான், ரெண்டு பேருமே லவ் பண்ணுறாங்க தான், இல்லாமல் இல்லை அப்படிங்கிறாங்க. இல்லை எங்கள் அக்கா லவ் இல்லைன்னு சொல்லிட்டாளே அப்படிங்கிறாங்க அபி. நீ பாரேன், ஒரு சதவீதமாவது அவன் மனசில் இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வைப்போமா அப்படிங்கிறாங்க. சரி பாஸ், நான் பார்க்குறேன் என்னன்னு, எங்கள் அக்கா மனசில் உங்கள் தம்பி இருந்தாருன்னா, குட்டி பாஸ் இருந்துச்சுன்னா, குட்டி பாஸ் ரொம்ப நல்லவர், நாமளே சேர்த்து வைப்போம் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி வீட்டுக்கு போய் அணுவை கண்காணிக்கிறாங்க. அனு பார்த்தீங்கன்னா பாவம் அடிக்கடி சோகமாக இருக்காங்க, உட்காந்து ரூமில் அழுகுறாங்க. அப்போது நம்ம குட்டி பாஸு இவங்க மனசு அக்கா மனசில் இருக்காங்களா, அப்போ அக்கா விரும்புகிறாளா, நமக்காகத்தான் மறைக்கிறாளா அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. இதை இப்படியே விடக்கூடாதே, எப்படியா சேர்த்து வைக்கணுமே அப்படின்னுட்டு ராகவுக்கு இந்த தகவலை தெரிவிக்கிறாங்க. பாத்தியா, நான் சொன்னேன்ல அவங்க அக்கா மனசில் லவ் இருக்குன்னு, அதை எப்போ நம்ம வெளிக்கொண்டாந்தா தான் ரெண்டு பேரும் சேர்த்து வைக்க முடியும். அதுக்கு வெளிக்கொண்டு வர்றதுக்கு என்ன பண்ணலாம், ஏதாவது ஐடியா பண்ணுவோம், நம்ம தான் அதுக்கு முடிவு பண்ணணும், நம்ம ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து இதெல்லாம் பண்ணலாமா அப்படிங்கிறாங்க. ஓகே அப்படிங்கிற மாதிரி தலையாட்டுறாங்க அபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.